நான் உங்கள் Banu Achi பேசுகிறேன். இறால் கிரேவிங்க. மிளகு, ஜீரகம், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், ஒரே ஒரு தக்காளி, 2 ஆனியன் கட் பண்ணி போட்டிருந்தேங்க. இது ஆப்கானிஸ்தான் சிக்கன் கிரேவிங்க. இது நான் பெரிய வீடியோ போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். இது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இது வந்து இறால் கிரேவிங்க. கொஞ்சம் மிளகு போட்டுக்கிட்டேன், இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டேன். பிள்ளைங்க லீவில் இருக்காங்களா, அதனால் இன்றைக்கி இறால் கிரேவிங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இறால்னால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.